அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். இந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய எத்தனாவது வார்த்தையாக இருக்கிறதுனா மூன்றாவது வார்த்தையாக இருக்கிறது. ஏன் ஆண்டவர் மூன்றாவது வார்த்தையாக இதை பேசணும்? அதை பற்றி தான் நம்ம தியானிப்போம். ஒவ்வொரு செக்ஷனாக நான் சும்மா ஷார்ட் ஷார்ட்டாக நான் வச்சு முடிச்சிடுறேன். ஏன் ஆண்டவர் மூன்றாவது வார்த்தையாக இதை பேசணும்? ஏன் மூணாவது வார்த்தையாக பேசியிருக்கலாம்ல? நீ என்னோடு கூட பரதேசில் இருப்பாய் பேசியிருக்கலாம்ல. மூன்றாவது வார்த்தையாக பேசியிருக்கலாம்ல. பிதாவே இவர்களை மன்னியும் பேசியிருக்கலாம்ல. மூன்றாவது வார்த்தையாக பேசியிருக்கலாம்ல. நான் தாகமா இருக்கிறேன்னு பேசியிருக்கலாம்ல. ஏன் ஆண்டவர் மூன்றாவது வார்த்தையாக ஸ்திரீயை பார்த்து பேசினார்? யாருக்காவது தெரியுமா?
முதலாவது ரட்சிப்பு அவங்க வரணும்.
எஸ், ஓகேங்க.
ஃபர்ஸ்ட் மன்னிப்பு உண்டாகணும், அதுக்கடுத்து ரட்சிப்பு உண்டாகணும். அதுக்கப்புறம் தான்
ஓகே, நம்ம அதை குறித்து நம்ம என்ன டீப்பா நம்ம போவோம். எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் 3வது அதிகாரம் வாசிக்க வேணும், நான் சொல்லும் போது வாசிப்போம். இந்த உலகத்திலே ஏன் ஆண்டவர் வந்து சிலுவையிலே மரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஆதியாகமத்திலிருந்து நம்ம வாசிக்கலாம். ஆண்டவர் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் என்ன செஞ்சார்னா சிருஷ்டித்தார், எல்லாவற்றையும் படைத்தார், மனிதர்கள் கையிலே கொடுத்தார், ஆளுகை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அத்தாரிட்டியை கொடுத்தார். பரலோகத்துல தேவன் ஆளுகை செய்தார், பூமியில யார் ஆளுகை செய்தார்? மனுஷன். ஆதாமை படைத்தார், ஆதாமுக்குள்ளே தன்னுடைய ஜீவ ஆத்மா ஜீவ சுவாசத்தை வைத்தார், ஆளுகை செய்யும். அதாவது எப்படி தேவனுடைய ஆளுகை பரலோகத்துல இருந்ததோ அதே ஜீவ சுவாசத்தினாலே ஊதி மனிதனுக்கும் அந்த ஜீவ சுவாசத்தினாலே என்ன செய்தார்னா ஆளுகை என்ன செய்தார்னா கட்டளையிட்டார். ஆனா நம்ம என்ன பண்ணோம்? விற்று போட்டோம், விற்று போட்டோம். என்ன செய்தோம்? விற்று போட்டோம். பாவத்தினாலே பாவம் செய்து விற்று போட்டோம். பாருங்க, ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்து மனிதர் கையில கொடுக்கும் பொழுது ரெண்டு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆனா உங்க வேலை என்னன்னா, நீ எல்லாவற்றையும் ஆளுகை செய்ய, ஆனா உனக்கு ரெண்டு பொறுப்பை நான் கொடுக்குறேன். அது என்ன பொறுப்புனா, ஒண்ணு பண்படுத்துறது, இதை நீ எல்லாத்தையும் நீ வச்சு பண்படுத்துறது ஒரு வேலை. ரெண்டாவது, இந்த நீ அதை வந்து கொடுக்கப்பட்ட பொறுப்பை காத்துக்கொள்ளணும். பாருங்க, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நல்லா படிக்கிறான், நல்லா படிச்சு அவ வேலைக்கு போய் அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கும் அவ வேலையை இழக்கிறதுக்கும் அது யார் கையில இருக்கு? அவன் கையில தான் இருக்கு. அவன் வந்து வேலை பார்த்து கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு அந்த வேலைக்கு ப்ரொமோஷன் வாங்குறதுக்கும், இல்ல ஒண்ணுமே செய்யாம அவன் தன்னுடைய வேலையை காப்பாற்றாம வேலையே செய்யாம இருந்தா அந்த வேலையை இழந்து போகிறதுக்கும் யார் கையில இருக்குன்னா அவன் கையில தான் இருக்கு. ஸோ இதே தான் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா மனிதனுக்கும் கொடுத்தாரு பூமி. அதாவது அவர் எல்லாவற்றையும் படைத்தாரு, கையில கொடுத்து ஆளுகை செய்யும்படியாக ஆண்டவர் கொடுத்தாரு. கொடுத்துட்டு ரெண்டு விஷயத்த சொல்றாரு, பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆனால் நம்ம என்ன செஞ்சோம்? ஆதாம் ஏவாள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, என்ன செஞ்சாங்க?
விற்று போட்டாங்க. பாவத்திற்கு தன்னை விற்று போட்டாங்க. அது விற்று போட்டதுக்கு அப்புறம் நம்மளுடைய அதிகாரம் எல்லாம் யாருக்கு பறிக்கப்பட்டது? பிசாசுக்கு போனோம். அதை சொல்ல போனா அது நம்மளுடைய பிளேஸ். நம்மளுடைய பிளேஸை நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்ததான அதிகாரத்தை எல்லாவற்றையும் என்ன பண்ணாங்கன்னா ஆதாம் ஏவாள் விட்டு. நம்ம எதை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, ஏன் ஆண்டவர் மூணாவது வார்த்தையாக இதை பேசினார்? இப்ப ஆண்டவர் இந்த உலகம் பாவத்திற்குள்ளாக தீர்க்கப்பட்டது பிறகு மூன்றாவதாக பேசின வார்த்தையும் ஸ்திரீயை பார்த்த பேசின வார்த்தையை நம்ம குறித்து அதை தியானிப்போம். இந்த ஏவாள் கனியை புசிச்சிட்டாங்க. புசிச்சதுக்கு அப்புறம் பாவத்திற்குள்ள ஆயிட்டாங்க. அப்ப ஆதாம் ஏவாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆண்டவரை விட்டு, நம்ம வாசிப்போம். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பகலிலே குளிர்ச்சியா, நானே வாசிக்கிறேன். பகலிலே குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பாவத்திலிருந்து ஆண்டவருடைய சன்னதி ஃபர்ஸ்ட் அவங்க பாவம் செஞ்சுட்டு அவங்க விலகுறாங்க. என்ன செய்யறாங்கன்னா விலகுறாங்க. எப்படி அவங்க பாவம் செஞ்சாங்க அப்படின்னா, சர்ப்பத்தினுடைய அவங்க தேவர்களை போலதான் இருக்காங்க. ஆனா தேவர்களை போல ஆயிருவன் ஆண்டவர், அதாவது சர்ப்பம் சொன்னதுனால அதை என்ன செஞ்சுட்டாங்க, நம்பி. அநேக நேரத்துல பிசாசு இப்படிதான் நம்ம காதுக்குள்ள வந்து ஓதுவான். நீ இப்படி, நீ இப்படி, இப்படிலாம் கிடையாது, நீ வந்து நீ பாவம் செஞ்சுட்ட ஆண்டவர் உன்னை மன்னிக்கவே மாட்டாரு, நீ அவ்வளவுதான், முடிஞ்ச தீந்த என்னென்னமோ சொல்லி விட்டுருவான். நம்மளும் என்ன பண்ணுவோம், அதை குறிச்சு தியானிச்சுக்கிட்டு இருப்போம். வசனத்தை தியானிக்க சொன்னா அதை குறி பிசாசு சொன்ன பொய்யை தியானிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த இடத்துல ஏவாளை என்ன பண்ணா, நீ வந்து தேவனை போல ஆயிருவ அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணிட்டா, அதை நம்பி அதை என்ன பண்ண, அதை அழகா அந்த வசனம் சொல்லுது. ஆதியாகமம் 3வது அதிகாரம் 6வது வசனத்துல எப்படி மனிதனுக்குள்ளாக பாவம் பிரவேசித்தது அப்படின்னா, வாசிப்போம் 3வது 6. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்பிற்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமா இருக்கிறது என்று கண்டு, பாக்குறா. என்ன செய்யறா, பாக்குறா. பார்த்துட்டு அப்படியே என்னாச்சும் என்ன செஞ்சிருக்கணும், ஃபர்ஸ்ட் சாத்தான் சொன்னதை கேட்டதே தப்பு. அடுத்து அவ பாக்குறா. சரி பார்த்துட்டு ஐயோ நம்ம ஆண்டவர் சொன்னதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓடி வந்திருக்கலாம். அவளுக்கு நிறைய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிச்சு. அவளுக்கு ஒண்ணு கேட்டுட்டு ஐயோ இது சொல்றதை அவ பொய், ஆண்டவர் இப்படிதான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்டுட்டு பாவத்துல இருந்து விலகி வந்திருக்கலாம். ஆனா அவ வந்து பாக்குறா, ஐயோ ஐயோ பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பார்த்துட்டோமே சொல்லிட்டு அப்பயும் விலகி வந்திருக்கலாம். அடுத்ததாக நம்ம வாசிப்போம். அதன் கனியை பறித்து ஃபர்ஸ்ட் கேட்கிறா, அப்புறம் பாக்குறா, அப்புறம் பறிக்கிறா. பறிச்சதுக்கு அப்புறம் என்னாச்சா வேணா ஐயோ ஆண்டவர் சொன்னாரு நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது, தூக்கினாச்சும் போட்டிருக்கலாம். அதையும் பண்ணல. அது மட்டும் இல்லாம பறித்ததுக்கு அப்புறம் அது என்ன பண்ணா, அதை புசிச்சுட்டான். அதை புசிச்சா அவன் மட்டுமா புசிச்சான், தான் புருஷனுக்கும் என்ன செய்தா கொடுத்தா. நான் மட்டும் எதுக்குடா விழுகணும், நீ சேர்ந்து விழு. என்ன ஒற்றுமை பார்த்தீங்களா பாருங்க. இப்படி ஆமா இவ்வளோ ஒரு இவ்வளோ சான்ஸ் கிடைச்சிச்சு, அப்பனாச்சும் என்ன செஞ்சிருக்கலாம், ஏவாள் வந்து விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா அப்படி விடாம அவ பாவம் விழுந்தது மட்டும் இல்லாம, தன் புருஷன் பாவத்துல விழுந்தது மட்டும் இல்லாம, மொத்த சந்ததியையும் மொத்த உலகத்தையும் மொத்த மனுக்குலத்தையும் கவுத்து விட்டா. நம்ம ஸ்லாங்ல சொல்ல போன இந்த இடத்துல தேவனுக்கு சன்னதிக்கு விலகி ஒளிந்து போனதுனாலதான் ஆண்டவர் அவர் கூப்பிடும் பொழுது அவர் முதலாவது வார்த்தையாக சொன்ன வார்த்தை தான் என்ன வார்த்தைனா, நீ எங்கே இருக்கிறாய்? ஆண்டவர் சன்னதிக்கு விலகினாலதான் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டியது இருக்கு. ஆண்டவர் தெரியாத ப்ளூ பிரிண்ட் போட்டு தோட்டத்தை உருவாக்குனவரே அவர் தான்ப்பா, அவர் தெரியாத அவன் எங்க இருக்கிறான்னு. அந்த இடத்துல போய் என்ன பண்ற ஆண்டவர் சொல்றாரு, எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டு மனுஷங்களை பார்த்து கேட்கிறாரு. இரண்டாவது வார்த்தையாக, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார் அப்படி அண்ணன் சொல்றாரு. ஆதாம் சொல்றாரு, நான் நிர்வாணியா இருக்கிறேன், நான் ஒளிந்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது தேவன் இரண்டாவது வார்த்தையாக சொல்ற வார்த்தை என்னன்னா, நான் உனக்கு நிர்வாணி என்று அறிவித்தவன் யார்? மூன்றாவதாக சொல்லப்பட்ட வார்த்தை தான் 13வது வசனத்திலே, அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன? கோபமா சொல்லல, மனதுருகி சொல்றாரு. உன்னை ஆண்டவருடைய சன்னதிய பெற்றெடுக்கும்படியாக இந்த மனுக்குலத்துக்கு பெரிய ஆசீர்வாதமா நான் உன்னை நினைச்சிருந்தேன், தரிசனத்தை நான் வச்சிருந்தேன். ஆனா நீ இந்த கனியை சாப்பிட்டு மொத்த மனுக்குலத்தை என்ன செஞ்சுட்ட, பாவத்திற்குள்ளாக இது பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன செஞ்சாரு, ரொம்ப மனதுருக்கி, நீ இப்படி செய்தது என்ன, நீ செய்தது என்ன? ஆண்டவர் சிலுவையில பேசின மூன்றாவது வார்த்தை யாரை பார்த்து பேசினாரு? ஸ்திரீயை பார்த்து பேசினார். அதே போல உலக மனுக்குலம் பாவத்திற்குள்ளாக தீர்க்கப்பட்டது பின்பு யாரை பார்த்து மூன்றாவது வார்த்தையாக ஆண்டவர் பேசுகிறார் என்றால் ஸ்திரீயை பார்த்து என்ன செய்கிறார்னா பேசுகிறார். ஓகே, இப்ப புரிஞ்சிருச்சா ஏன் ஆண்டவர் வந்து ஸ்திரீயை பார்த்து மூன்றாவதாக சிலுவையின் கீழே பேசினாரு? புரிஞ்சிருச்சா? ஓகே. அடுத்து வந்து அது மட்டும் இல்லாம ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. வேதாகமத்திலேயே முதல் முதலாக உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை இதுதான். ஆண்டவர் இங்கேயே வரப்போறேன், இங்கேயே நான் வந்து என்ன பண்ண போறேன், வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக உரைத்து விட்டார். அது மட்டும் இல்லாம ஆண்டவர் சிலுவையில கூறும் பொழுது ஸ்திரீயே என்று கூறும் பொழுது, அவங்க அம்மா தானே, தாயேன்னு கூறியிருக்கலாம் இல்லையா, கூப்பிட்டுருக்கலாம் இல்லையா, தாயே இதோ உன் மகன் சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த இடத்துலயும் ஆண்டவர் என்ன பண்றாரு, ஸ்திரீன்ற வார்த்தை தான் யூஸ் பண்றாரு. அந்த இடத்துலயும் ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஸ்திரீயே அப்படின்ற வார்த்தையை மட்டும் தான் யூஸ் பண்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இயேசு சிலுவையிலே மரிக்கும் பொழுது மரியாளுடைய மகனாக மரிக்கவில்லை, தேவனுடைய வித்து, அதாவது ஸ்திரீயினுடைய வித்தாக என்ன செய்தாரா, மரித்த தேவனுடைய குமாரனாக ஸ்திரீயினுடைய வித்தாக என்ன செய்தாரு, மரித்தாரு. பாருங்க, மரியாளுக்கும் யார் தான் ரட்சிப்பு கொடுக்கணும்?
கிறிஸ்து தான் ரட்சிப்பு கொடுக்கணும். பாருங்க, இந்த இடத்துல ரெண்டு பேரை பத்தியுமே அழகா சொல்லியிருக்கா. உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும், அதாவது ஸ்திரீயின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அந்த வித்து வழியாக தான் ஆண்டவர் என்ன செய்ய முடியும், உங்களுக்கு எனக்கு என்ன செய்ய முடியும்னா ரட்சிப்பை நம்ம கொடுக்க முடியும். பாருங்க, இந்த இடத்துல ஆண்டவர் வந்து எதுக்காக இத்தனை சகோதரர், அதாவது மரியாளுக்கு அப்புறம் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் வந்து அநேக சகோதரர்கள் பிறந்தாங்க. நம்ம அதை வாசிக்க முடியும். வாசிப்போமா? மத்தேயு 13வது அதிகாரம் 55 56 வசனத்தை நம்ம வாசிப்போம். யாராவது ஒரு ஆள்? ம்
இயேசு இந்த உவமைகளை சொல்லி முடித்த பின்பு அவ்விடம் விட்டு தாம் வளர்ந்த ஊரிலே வந்து அவர்களுடைய ஜெப ஆலயத்தில் அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார்.
ம் ம் ம்
அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது?
ம்
இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா?
ம்
யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா? இவன் சகோதரிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? இப்படி இருக்க இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி.
ஓகே. இப்ப பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சகோதரர்கள் இருந்தார்கள். இது நிறைய பேருக்கு வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சில கிறிஸ்தவ மார்க்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. இல்ல, ஆண்டவர் வந்து அதுக்கப்புறம் மரியாள் வந்து மரியாளுக்கு வந்து சகோதரர்கள், அதாவது பிள்ளைகள் பிறக்கல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் வந்து பிள்ளையா இருந்தாரு, கடைசி வரையும் அவங்க கன்னியா தான் இருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து வேதத்தின்படி அது வந்து கரெக்டா அது கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணாங்கன்னா சகோதரர்கள் யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா வந்து பிறந்தாங்க. வேதாகமத்துல சொல்லப்பட்டது போல சகோதரிகள் இருந்தாங்க. சகோதரிகள் அப்படின்னு சொல்லும்போது மினிமம் ஒரு 2 சகோதரிகள்னாச்சும் இருந்திருக்கணும். ஸோ வந்து 2 சகோதரி. ஆனா ஏன் ஆண்டவர் வந்து இவங்களெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய அன்பு சீஷனாகிய யோவானிடத்துல தன்னுடைய தாயை ஒப்படைக்கணும்?
அன்பானவர்களே, பார்த்துக்
அன்பானவர்களே பார்த்துக் கொள்ளுங்கள். யூத கலாச்சாரத்துல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மகன் 30 வயதுக்கு மேல எப்ப இது பண்றாங்கன்னா அப்பா அவங்க குடும்பத்தை வந்து அவங்க தான் பாத்துக்கணும். 30 வயது வரையும் தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் கீழ்ப்படுகிறவராக தான் இருக்கணும். 30 வயதுக்கு மேலதான் என்ன செய்யணும்னா தன் குடும்பத்தை என்ன செய்யணுமா பாத்துக்கணும். நம்ம ஸ்லாங்ல சொல்ல போனோம்னா எப்ப பிள்ளைங்க தலையெடுக்கிறாங்களோ அப்ப குடும்பத்தை என்ன செய்யணும் பாத்துக்கணும். ஸோ அந்த 30 வயதுக்கு மேல இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்படும் போது அவருக்கு எத்தனாவது வயசுனா 33 வயசு இருக்கும். அப்ப அதுக்கு இவருக்கு அப்புறம் தன்னுடைய தாயை என்ன பண்ணணும், ஒருத்தவங்கள்ட்ட ஒப்படைக்கணும். அந்த மகனுக்குரிய கடமை அவருக்கு வந்து என்ன பண்ணுது இருக்கு. ஆனா இந்த இடத்துல ஏன் ஆண்டவர் யோவானுக்கு ஒப்படைச்சாங்கன்னா, ஏன் இந்த இடத்துல யாக்கோபுக்கு ஒருவேளை 30 வயது ஆகாம இருந்திருக்கலாம், ஆகாம இருந்ததுனால அவர் ஒப்படைக்காம இருக்கலாம். இன்னொன்னு என் வசனம் என்ன சொல்லுதுன்னா, யோவான் 5வது அதிகாரம் 7வது வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, எடுக்க வேணாம்.
இயேசுவினுடைய சகோதரர்களே இயேசு என்ன செய்யலையா? விசுவாசிக்கல. அதனால விசுவாசிக்கிறவர்கள் கிட்ட என்ன செய்யணும்னா கனமான ஒரு பொறுப்பை தான் அன்பான சீஷன்கிட்ட கொடுக்கணும்னு என்ன செஞ்சாருன்னா ஆண்டவர் விரும்பினார். அதனாலதான் ஆண்டவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா தன்னுடைய தாயை என்ன செஞ்சார், தன்னுடைய அன்பு சீஷனாகிய யோவானுக்கு என்ன பண்றாரு, இதோ உன் மகன், இதோ உன் தாய்ன்னு என்ன சொல்றாரு. அந்த பொறுப்பை என்ன செஞ்சாருன்னா அந்த யோவான் அன்பு சீஷனாக இது பண்ணார். பாருங்க, சிலுவையில் பார்த்த 7 வார்த்தையில ஃபர்ஸ்ட் 3 வார்த்தை ஆண்டவர் உலகத்திலிருந்து நிறைவேற்றப்பட்டதான 3 காரியங்கள். பிதாவே இவர்கள் மன்னியும் சரி, ரெண்டாவது நீ என்னோடு கூட பரதீசில் இருப்ப, மூன்றாவது அவருடைய தனிப்பட்ட வாழ்விலே தன்னுடைய தாய்க்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். வேத அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ யோசேப்பு மரித்திருக்கலாம், மரித்திருக்கிறதுனால தன் தாயை வந்து ஒருத்தவங்ககிட்ட நான் கொடுக்கணும், பொறுப்பை நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பாருங்க, தன்னுடைய இந்த உலகத்திற்கு வந்து தான் ஒரு மகனா தன்னுடைய பொறுப்பை என்ன செஞ்சார்னா ஆண்டவர் நிறைவேற்றி. அடுத்த வசனத்துல நம்மளால வாசிக்க முடியும். யோவான் 19:28 வசனம் வாசிக்கும் பொழுது எல்லாம் முடிந்தது என்று அறிந்து அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப ஆண்டவர் முன்னாடியே நினைச்சிருக்காரு, எல்லாவற்றையும் 2 வார்த்தையை நான் முடிச்சுட்டேன், மூணாவது ஒரு விஷயம் இருக்கு, மூணாவது எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, அந்த பொறுப்பை நான் நிறைவேற்றணும். அந்த பொறுப்பை நிறைவேற்ற, எந்த பொறுப்பு? என் தாயை நான் என்ன பண்ணணும், ஒருத்தவங்கிட்ட பத்திரமா ஒப்படைக்கணும். ஆறுதல் படுத்தும்படியாக ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா அந்த இடத்துல யோவான் இடத்துல என்ன பண்றாரு, கொடுக்கிறாரு. சோ இந்த வார்த்தை என்ன செய்யறது, மூன்றாவது வார்த்தையாக ஆண்டவர் வந்து பேசுறார். கடைசியாக நம்ம முடிச்சிருவோம். இந்த இடத்துல சிலுவையின் கீழே இருக்கும் பொழுது 2 பேருடைய கேரக்டர் நானே அதை தியானிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒருத்தவங்களுடைய அர்ப்பணிப்பும் இன்னொருத்தவங்களுடைய வைராக்கியமும் ஆண்டவர் அந்த இடத்துல ரொம்ப கனப்படுத்துறாரு. சிலுவைக்கு தம் மரணத்துல இருக்கிறாரு. அந்த இருக்கிற இடத்துல போது இருக்கிற போதில கூட அந்த இடத்துல ஆண்டவர் என்ன பண்றாருன்னா அவங்களுடைய அர்ப்பணிப்பையும் வைராக்கியத்தையும் ஆண்டவர் கனப்படுத்துறாரு. ஒன்று யாருடைய அர்ப்பணிப்புனா மரியாளுடைய அர்ப்பணிப்பு. வாசிப்போம். லூக்கா 1வது அதிகாரம் 38வது வசனத்துல வாசிக்கும் பொழுது கேப்ரியல் தூதன் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இந்த உலகத்துல இந்த பாவங்களை ரட்சிக்க இந்த உலகத்துல ஒரு மனுஷகுமார் தேவகுமார் வரப்போறாரு, அது வந்து உன்னிடத்துல இருந்தா தோன்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு, சாரி கேப்ரியல் தூதர் வந்து சொல்லும் பொழுது பயந்தான், அதாவது மரியாள் பயந்தான். ஆனாலும் அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இதோ நான் ஆண்டவரின் அடிமை. அந்த இடத்துல மரியாள் என்ன செய்யணும், ஆண்டவருக்காக தன்னை என்ன பண்றா, அர்ப்பணிக்கிறார். பாருங்க, இந்த இடத்துல முதலாவது மரியாள் கிருபை பெற்றவளாக இருந்தார். ஏன் கிருபை பெற்றவள்னு சொல்லும் பொழுது அந்த காலத்துல அதாவது மேசியா கன்னியினுடைய வயிற்றுல இருந்தா பிறப்பான்னு சொல்லிட்டு தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஏற்கனவே எழுதப்பட்டது. இது எல்லா யூதர்களுக்குமே தெரியும். அந்த இடத்துல அநேக பேர் என்ன சொன்னா கல்யாணம் பண்ணாமே இருந்தாங்களா. சோ அத்தனை பேருக்கு மத்தியிலே ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னா மரியாள் என்ன பண்ணாரு, தெரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம அதுக்கு பாத்திரனாகவும் யார் நடந்து கொண்டானா மரியாள்.
மரியாள் என்ன செஞ்சார்னா நடந்து கொண்டார். பாருங்க, அவள் கிருபை பெற்றவனாக இருந்தால். இரண்டாவது பார்க்கும் பொழுது அவள் தரிசனத்தை சுமக்கிறவளாக, தன் பிள்ளையை கொடுத்ததான தரிசனத்தை என்ன செய்தார், சுமக்கிறவளாக என்ன செஞ்சார் இருந்தா. பாருங்க, சொல்றாரு மத்தேயு 1:21 சொல்லும் போது, இவர் தன்னுடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை கேப்ரியல் தூதன் மரியாள்கிட்ட சொல்லும் பொழுது அதை சுமக்கிறவராகவும் இருந்தார். இரண்டாவது சொல்லும் பொழுது யூதர்கள்ல 8ஆம் நாள்ல முதல் பலனை கொண்டு போய் தேவாலயத்துல கொண்டு போய் விருத்த சேதனம் பண்ணும் பொழுது அந்த இடத்துல வந்து சிமியோன்னு சொல்றா. என்ன சொல்றான்னா வாசிப்போமா? லூக்கா 2:35 வாசிக்கும் பொழுது, உன் ஆத்துமாவை ஒரு பட்டை உருவி கொண்டு உருவிப்போம் என்ற இந்த ரெண்டு வார்த்தையை என்ன பண்ற, இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கு, நான் ரெண்டு வார்த்தையை மட்டும் பிரதானமா எடுத்திருக்கேன்.
ஒரு பட்டை உருவிப்போம் என்றான்.
பாருங்க, இந்த எல்லாமே தரிசனத்தை என்ன பண்றாருன்னா, கேப்ரியல் தூதன் சொன்ன வார்த்தைய சுமக்கிறவளாக மரியாள் இருந்தார். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்படும் போது மிகுந்த வேதனையோடு யார் இருந்தா அப்படின்னா மரியாள் என்ன பண்ணா இருந்தா. அப்ப நினைச்சிருப்பா, இப்படிலாம் சொன்னாங்களே இப்படிலாம் சொன்னாங்களே சொல்லிட்டு தரிசனத்தை சுமக்கிறவளாக யார் இருந்தான்னா, தரிசனத்தை சுமக்கிறவங்க யார் இருந்தான்னா மரியாள் இருந்தா. இதே போலதான் ஒவ்வொரு தாயும் இருக்கணும். தன் பிள்ளையினுடைய தரிசனத்தை சுமக்கிறவளாக ஒவ்வொரு தாய் என்ன செய்யணும்னா இருக்கணும். ஆண்டவர் பிள்ளைங்கிட்ட சொல்லுவாங்க ஒரு காலத்துல, அதுக்கு முன்னாடியே தாய்கிட்டையும் சொல்லுவாங்க, உன் பிள்ளைய நான் இப்படி வைக்க போறேன், உன் பிள்ளைய நான் இப்படி செய்ய போறேன், உன் பிள்ளைய இப்படி. இந்த தரிசனத்தை என்ன செய்யணும்னா ஒவ்வொரு தாயும் சுமக்கிறவளாக என்ன செய்யணும்னா இருக்கணும். இரண்டாவது பார்க்கும் பொழுது யோவானுடைய வைராக்கியத்தை நம்ம பார்க்கணும். பாருங்க, லூக்கா 6வது அதிகாரம் 13 to 14வது வசனத்துல நம்ம வாசிப்போம். வாசிக்க வேண்டாம், நான் இதை மட்டும் நான் சொல்லிடுறேன், டைம் ஆயிடுச்சு. வாசிக்கும் பொழுது பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல அநேகர் அவருக்கு பின்னாக சென்றார்கள். என்னென்ன எதுக்கெல்லாம் பின் சென்றிருப்பாங்கன்னா, எனக்கு சுகம் வேணும் அப்படின்னு பின் சென்றிருப்பாங்க, எனக்கு வந்து அற்புதம் வேணும்னு சொல்லி பின் அற்புதத்திற்காக சில பின் சென்றாங்க, சில பேர் வந்து சுகத்திற்காக பின் சென்றிருப்பாங்க, சில பேர் அற்பத்துக்காக சோறுக்காக என்ன பண்றாங்க பின் சென்றிருக்காங்க. அதையும் தாண்டி ஆண்டவருக்கு 70 சீஷர்கள் ஒன்று இருந்தாங்க. அந்த 70 சீஷர்கள்ல என்ன பண்றாரு ஆண்டவர் வந்து என்ன பண்றாருன்னா 12 பேரை தான் என்ன பண்றாருன்னா தெரிந்து கொண்டார். இந்த அன்பின் அப்போஸ்தலனாகிய யோவான் பாருங்க, அவனும் ஒரு காலத்துல ஆண்டவருடைய பின் சென்றவனா இருந்தவன் 70 சீஷர்கள்ல ஒருவனாக தான் இருந்தான். அந்த 70 சீஷர்களை ஆண்டவர் பிரிச்செடுக்கும் பொழுது 12 சீஷர்கள் இருந்தாங்க. அந்த 12 சீஷர்கள்லயும் ஒருவனா அந்த அன்பின் சீஷனாகிய யோவான் இருந்தான். அந்த 12 சீஷர்களை இருந்து ஆண்டவருக்குன்னு ஒரு நெருக்கமான ஒரு சர்க்கிள் இருந்துச்சு. 3 சீஷர்கள். அது யாரு? யாக்கோபு, பேதுரு, யோவான். அந்த இடத்துல யார் இருந்தான்னா யோவான் இருந்தான். யோவான் இருந்தா அதையும் தாண்டி கடைசி சிலுவையில வந்து நின்றது யாரு? யோவான் மட்டும்தான்.
ஏன் அவன்கிட்ட கேட்டிருக்க மாட்டாங்களா என்ன? நீ பார்க்க இயேசு மாதிரியே இருக்கியே, உன் வார்த்தை பேசுற வார்த்தை இயேசு மாதிரியே இருக்கே, நீ செய்யற செயல் இயேசு மாதிரியே இருக்கேன்னு கேட்டிருக்க மாட்டாங்களா என்ன? கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. அவன் தைரியமா சொல்லியிருப்பான். அதெல்லாம் நம்ம ஃபுல்லா எழுதப்படவில்லை இது பைபிள்ல. ஆனா கண்டிப்பா பேதுருட்ட கேட்டவங்க இங்கிட்ட கேட்டிருக்க மாட்டாங்களா என்ன? கண்டிப்பா தைரியமா சொல்லியிருப்பான். ஆமா, நான் இயேசு கூட இருந்தவன் தான் சொல்லிட்டு தைரியமா சொல்லியிருப்பான். பாருங்க, ஆண்டவருக்கு பின் சென்றவனாக கடைசி வரை யாராக இருந்தானா தான் அன்பின் சீஷனாகிய யோவான் இருந்தான். இப்ப பாருங்க, சிலுவையில ஆண்டவர் அறைக்கப்படும் பொழுது ரெண்டு பேரையும் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா விலையேற பெற்றவரா பாக்குறார். மரியாளுடைய அர்ப்பணிப்பு, மரியாள் இல்லாம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினால இந்த உலகத்திற்கு வந்திருக்க முடியாது. தான் கடைசி வரையும் 30 வயசு வரையும் ஆண்டவர் தன்னுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் கீழ்ப்படிந்தவராக இருந்தார். ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்கும் வாலிப பிள்ளைங்களுக்கும் நான் இதை சொல்லிக் கொடுக்கிறேன். எல்லா விஷயத்திலையும் பெற்றோர்களுக்கு கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிங்க. இப்ப கீழ்ப்படிகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா ஆண்டவர் உயர்த்துகின்ற நேரத்துல கண்டிப்பா ஆண்டவர் அது வந்து ஒரு விலையேற பெற்றதாக இருக்கும். ஒரு காலகட்டம் வரையும் ஆண்டவர் என்ன செய்ய சொல்லுவார், கீழ்ப்படிய சொல்லுவார். அதுக்கப்புறம் எபேசியர் 6:3 வாசிக்கும் பொழுது அதுலயே சொல்ல, உனக்கு நன்மை உண்டாகும் படிக்கும் உன்னுடைய வாழ்நாள் நீடித்திருக்கும் படிக்கும் உன் தகப்பனையும் தாயையும் ஒரு காலம் வரையும் கீழ்ப்படி, ஒரு காலம் வரையும் ஆண்டவர் அதாவது என்ன பண்ணு, பெற்றோர்களை கனப்படுத்து, கீழ்ப்படியணும், கனப்படுத்து, அதாவது மரியாதை கொடுக்கணும். ஒரு காலம் விட்டு அவங்க சொல்றதே கேட்கணும். இன்னொரு காலகட்டத்துல அவர்கள் கொடுக்க வேண்டிய எல்லா கனத்தையும் என்ன செய்யணும்னா நம்ம கொடுக்க வேண்டியது அவசியம். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அதை செஞ்சார். 30 வயசு வரையும் கீழ்ப்படிஞ்சாரு. 33வது வயசுல வந்து அவர் சிலுவையில அறையப்பட்டும் பொழுது அவருடைய அதாவது அவருடைய தாய் என்ன செஞ்சாருன்னா கனப்படுத்தினார். எப்படி கனப்படுத்துறார்? அவருடைய அர்ப்பணிப்பை கண்டு என்ன செய்யறாருன்னா கனப்படுத்துறார். அந்த கனம் என்னதுன்னா, இவ தனியா விட்டுட்டு போறது சரியா இருக்காது, இதனால நான் யோவானை உனக்கு நான் மகனா கொடுக்குறேன், இந்த யோவான் உன்னை பார்த்து கொள்வான் அப்படின்னு. அதே போலதான் யோவான் சொல்லும் போது ஆண்டவர் அந்த இடத்துல பாருங்க, எவ்வளோ ஒரு இத்தனை வருஷமா எத்தனையோ பேர் என் கூட இருந்தாங்க, எத்தனை பேர் என் பின்னாடி வந்தாங்க, சோறுக்காக என் பின்னாடி வந்தாங்க, இதுக்காக என் பின்னாடி, சுகத்துக்காக பின்னாடி வந்தாங்க, நிறைய விஷயத்துக்காக என் பின்னாடி வந்தாங்க. ஆனா ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், 30 வெள்ளி காசுக்காக காடு கொடுத்துட்டு போயிட்டான். ஆண்டவர் புத்தி காக்கல, நான் அதை சொல்றேன், ஆண்டவர் அதை வந்து மென்ஷன் பண்ணல, ஆனா நான் சொல்லுவேன். ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், 30 வெள்ளி காசுக்காக ஆண்டவரே வந்து காட்டி கொடுத்துட்டு போயிட்டான். இன்னொருத்தன் என்ன பண்ணிட்டான், நீ யாருன்னே தெரியாது, இத்தனை வருஷம் கூடவே இருந்தோம், இத்தனை வருஷம் 3.5 வருஷம் கூடவே இருந்தோம், யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனா நீ எல்லாம் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தும் என்னை நீ மறுதளிக்காம கடைசி வரையும் என் கூட வந்து நின்ற பத்தியா? அந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா யோவானே என்ன பண்றாரு, கனப்படுத்துறாரு. அநேக நேரத்துல ஆண்டவருக்காக நம்ம படுகிற பிரயாசம், வைராக்கியம், நம்ம நினைக்கலாம் நம்ம மனுஷங்களை நம்மளை வந்து அங்கீகரிக்கலையே, மனுஷங்களை நம்ம வந்து கனப்படுத்தலையே நம்ம நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் கனப்படுத்துகிறார். அந்த நம்ம ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், நீ ஏசு ஏசுன்னு போனியே, உனக்கு என்ன கிடைச்சிச்சு, அவர் என்ன செஞ்சார் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அந்த உலகம் வேணா பார்க்காம இருக்கலாம், நம்மளுக்கு தெரியும். ஒரு நாள் ஆண்டவர் அந்த ஆண்டவருக்கு பின்னாடி போய் நம்ம எப்படிப்பட்டவர்களாக ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று இந்த உலகம் காணும். நம்ம அதுவரை என்ன பண்ண, நம்ம மறைக்கப்பட்டு இருக்கலாம். யோவான் பின்னாடி செஞ்சது அவங்க கூட வைராக்கியமா இருந்தது யாருக்குமே தெரியல. சிலுவை கடைசி வரையும் யார் நின்றா? யோவான். அதே போலதான் நம்மளும் இருக்கணும். கடைசி வரையும் ஆண்டவருக்காக மரியாதை போல அர்ப்பணிப்புள்ளவர்களாக, யோவானை போல வைராக்கியமாக தேவன் மீது உள்ள அன்பை வெளிப்படுத்தவர்களாக இருக்கும் பொழுது நிச்சயம் இந்த உலகமே பார்க்கும்படி ஆண்டவர் ஒரு நாள் கனப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பெற்றோர்களையும் நம்ம கனப்படுத்தணும், நம்ம கூட இருக்கவங்களையும் நம்ம கனப்படுத்தணும், எல்லாவற்றையும் நம்ம செய்யணும். அதற்கு மேலாக நம்ம ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அன்பு நம்ம என்ன பண்ணணும்? தினம் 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 என்ன செய்யணும்? அதிகமாயிட்டே இருக்கணும். ஒரு நாள் ஆண்டவர் இவ்வளோ தூரம் அன்பு செஞ்சுட்டு இவ்வளோ தூரம் ஆண்டவருக்காக ஆண்டவரோட உட்காந்துட்டேனா அன்பு காட்டிட்டேனா அடுத்த நாள் அதோட கூட தான் ஆகும் தவிர கம்மியாகக்கூடாது. நம்மளுடைய அன்பு தான் கொஞ்சம் அப்படியே சைஸ் சைஸ். ஒரு நாள் உட்காந்து ஜெபம் பண்ணுவோம், 12 மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம். ஒரு நாள் 8 மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம், ஒரு நாள் ஜெபமே பண்ண மாட்டோம், அப்படியே போயிடுவோம். ஆனால் ஆண்டவருடைய அன்பு எப்படின்னா எப்பயுமே அவருடைய அன்பு கான்ஸ்டன்ட் சொல்ல போனோம், நிலைத்திருக்கிறதான ஒரே மாதிரியான அந்த அன்பை தான் என்ன பண்றாரு. அப்படிப்பட்ட அன்பை நாம என்ன செய்ய, யோவானை போல என்ன செய்யணும்னா நம்ம காண்பிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா.